வணக்கம். யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன மளிகை கடை வச்சிருக்கிற ஒருத்தர் கையில ஒரு ஸ்மார்ட் போன். அது அவரோட பிசினஸ எப்படி மாத்தும்னு நினைக்கிறீங்க? சும்மா இல்ல, மொத்தமா மாத்தும். அப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வர்ற my shop ஆப்ப பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சொல்லுங்க பாப்போம், இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டுல ஒரு மளிகை கடையை நீங்க எப்படி நடத்துவீங்க? பொருளை வாங்கி விக்கிறது மட்டுமா? கிடையவே கிடையாது. எவ்வளவு சேல் ஆச்சுன்னு பார்க்கணும், ஸ்டாக் என்ன இருக்குன்னு பார்க்கணும், கஸ்டமர் ஆர்டர்ஸை ஹேண்டில் பண்ணணும். உஃப், எவ்ளோ வேலை! இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. ஆனா அது சரியான டெக் கருவிகள்ல தான் இருக்கு. இந்த கதைய நம்ம நாலு பகுதியா பார்க்க போறோம். ஒரு கடை உரிமையாளரோட ஒரு நாள் இந்த ஆப் கூட எப்படி போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சரி வாங்க, நம்ம கதைக்குள்ள போவோம். இவரை பாத்துக்கோங்க. இவர பேரு மணி. மணி அட் கோன்னு ஒரு கடை வச்சிருக்காரு. டெக்னாலஜியை பயன்படுத்தி தன்னோட கடையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற நம்ம ஹீரோ இவர்தான். இவரோட ஒரு நாள் எப்படி இருக்குன்னு பாப்போமா? மணிக்கு ஒவ்வொரு நாளும் காலையில இங்க தான் தொடங்குது. கடைய திறக்கிறதுக்கு முன்னாடியே அவரோட பிசினஸோட முழு நாடி துடிப்பும் இந்த ஒரே திரையில தெரிஞ்சிடும். எவ்ளோ விற்பனை ஆச்சு, என்ன பொருள் கையிருப்புல இருக்கு, இந்த வார செயல்பாடு எப்படி இருக்கு, எல்லாமே அவரோட விரல் நுனியில. இதுதான் உங்களுக்கு தெரியும் இல்லையா, உண்மையான கட்டுப்பாடு. ஆப் உள்ள போறதும் ரொம்ப எளிது. பாதுகாப்பா லாகின் பண்றாரு, தன்னோட மணி அட் கோ கடைய தேர்ந்தெடுக்கிறாரு. அவ்வளவுதான், சில நொடிகள்ல தயார். இனிமே கணக்கு புத்தகத்தை தேடி அலையணும்னு அவசியமே இல்ல. அந்த நாளைக்கான வியாபாரத்துக்கு அவர் தயாராயிட்டாரு. அப்போ இப்ப சில்லறை வர்த்தகத்தோட இதய பகுதிக்கே வருவோம். அதாவது கையிருப்புல இருக்கிற பொருளை நிர்வகிக்கிறதுல வாடிக்கையாளருக்கு பில் குடுக்கறது வரைக்கும் நடக்கிற அந்த முக்கிய செயல்முறை. இந்த முழு செயல்முறையிலையும் வாங்க ஒரு எளிமையான மூணே படிகளா பார்க்கலாம். முதல்ல பொருளை சிஸ்டம்ல ஏத்துறது, ரெண்டாவதா அத வாடிக்கையாளருக்கு விக்கிறது, கடைசியா அந்த விற்பனைக்கு ஒரு முறையான ரசீதை உருவாக்குறது. பாக்குறதுக்கு எளிமையா இருந்தாலும் ஒவ்வொன்னும் எவ்ளோ துல்லியமா நடக்குதுன்னு பாருங்க. சரி, படி ஒன்னு, புது சரக்கு உள்ள கொண்டு வரது. இது சும்மா பேரும் விலையும் மட்டும் சேர்க்கறதில்ல. இங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு தனித்துவமான கியூஆர் கோட் கூட உருவாக்கிக்கலாம். கற்பனை பண்ணி பாருங்க, பில்லிங் நேரத்துல ஸ்கேன் பண்றது எவ்ளோ வேகமா இருக்கும். அடுத்தது படி ரெண்டு, விற்பனை. ஒரு வாடிக்கையாளர் ஒரு பொருளை எடுக்கிறார். மணி அதை எடுத்து ஒரு நொடி ஸ்கேன் பண்றார். அவ்வளவுதான். அடுத்த நொடியே அந்த பொருள் பில் பட்டியல்ல வந்துடும். இப்ப சொல்லுங்க, இங்க நீண்ட வரிசைக்கோ காத்திருப்புக்கோ இடமே இருக்கா? அப்புறம் படி மூணு, வாடிக்கையாளரோட நம்பிக்கை. இங்க பாருங்க, ஒரு தெளிவான தொழில்முறை பில் உடனே தயாராயிடுச்சு. மொத்த தொகை எவ்வளவு, வரி, சேமிப்புன்னு எல்லா விவரங்களும் வெளிப்படையா இருக்கு. இது வெறும் ஒரு காகிதம் இல்ல, வாடிக்கையாளருக்கும் கடைக்கும் நடுவுல ஒரு நம்பிக்கையை உருவாக்குற விஷயம். மணியோட கடை அந்த நாலு சுவர்களுக்குள்ள மட்டும் இல்ல. இனிமே அந்த கவுண்டரை தாண்டி வாடிக்கையாளரோட வீட்டுக்கே எப்படி போறதுன்னு பாப்போம். ஆமாம், ஆன்லைன் ஆர்டர்களை நிர்வகிக்கிறது தான் அடுத்த கட்டம்.
இது எப்படி சாத்தியம்? My shop customer app இருக்க, இது வாடிக்கையாளர்களுக்காகவே இருக்கிற ஒரு தனி ஆப். அதுல அவங்க இருக்கிற இடத்துல இருந்தே மணியோட கடையில என்ன இருக்குன்னு பார்த்து வேணுங்கிற பொருளை ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுதான் உண்மையான வாடிக்கையாளர் வசதி இல்லையா? இங்க பாருங்க, இதுதான் அந்த மாயாஜால தருணம். எங்கேயோ இருக்கிற ஒரு வாடிக்கையாளர் அவங்க போன்ல பாடக்காட்டுல சேர்க்கறாங்க. அடுத்த நொடியே கடையில இருக்கிற மணிக்கு புதிய ஆர்டர்னு ஒரு அறிவிப்பு வருது. இந்த நிகர்நேர இணைப்பு தான் சின்ன வியாபாரத்துக்கு ஒரு பெரிய சக்தி. அந்த அறிவிப்ப சும்மா ஒரு தட்டு தட்டுனதும் மணிகண்டன் என்ற ஒரு வாடிக்கையாளரோட ஆர்டர் பத்தின முழு விவரங்களும் மணிக்கு வந்துடுது. அவரோட முகவரி, அவர் கேட்ட பொருட்கள் எல்லாமே. இப்போ ஆர்டரை தயார் பண்ணி அனுப்புறது ரொம்ப எளிது, எந்த குழப்பமும் இல்ல. ஆர்டரை பேக் பண்ணதுக்கு அப்புறம் வாடிக்கையாளருக்கு தகவல் கொடுக்கறது ரொம்ப முக்கியம் இல்லையா? இங்க பாருங்க, மணி ஒரே தட்டல்ல ஆர்டர் நிலைய பெண்டிங்ல இருந்து ஷிப்டுக்கு மாத்திடுறார். இது வாடிக்கையாளர் அவங்க ஆர்டரை கண்காணிக்கிறதுக்கும் உதவும். சரி, இப்போ சும்மா விக்கிறத தாண்டி ஒரு படி மேல போவோம். இந்த ஆப் வெறும் பரிவர்த்தனைகளை மட்டும் பதிவு பண்றதோட நிறுத்திறது இல்ல. அது ஒவ்வொரு விற்பனையையும் தரவா மாத்தி புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்க மணிக்கு எப்படி உதவுதுன்னு பார்க்கலாம்.
ஞாபகம் இருக்கா? நம்ம முதல்ல பார்த்தோமே இந்த டேஷ்போர்ட், அதுல இருந்த இந்த டோனட் விளக்கப்படம் ஒரு சூப்பர் சக்தி வாய்ந்த கருவி. எந்த பொருள் நல்லா கையிருப்புல இருக்கு, எது காலியாக போகுதுன்னு ஒரே பார்வையில காட்டிடும். அதனால இனிமே எந்த பொருளை அதிகமா வாங்கணும்னு மணி குழம்ப வேண்டியதில்ல.
வியாபாரத்துல எண்கள் தான் எல்லாமே இல்லையா? உதாரணத்துக்கு இந்த மொத்த விற்பனை என்ன பாருங்க, பதினாறாயிரத்தி இருநூறு ரூபாய். இது வெறும் ஒரு எண் இல்ல, இது மணியோட உழைப்புக்கு கிடைச்ச பலன். இது மாதிரி புள்ளி விவரங்கள் தான் வியாபாரம் சரியான பாதையில போகுதான்னு சொல்றதுக்கே உதவும். இந்த ஆப் எவ்வளவு ஆழமா பகுப்பாய்வு பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, உங்க வியாபாரத்தை பத்தி நீங்க கேட்கணும்னு நினைக்கிற எந்த கேள்விக்கும் இங்க ஒரு அறிக்கை இருக்கு. எது வேகமா விற்பனையாகுது, எது காலாவதியாக போகுது, எதை வாங்கணும், முடிவெடுக்க தேவையான எல்லா தகவல்களும் உங்க விரல் நுனியில.
இங்க பாருங்க, இது ஒரு மிக சக்தி வாய்ந்த அறிக்கை. வேகமாக விற்பனையாகும் பொருட்கள். டிவி தேர்ட்டி டூ டிசிஎல் தான் கடையோட ஸ்டார் பெர்ஃபார்மர்னு இந்த அறிக்கை சொல்லுது. முன்னாடி இது மணியோட ஒரு யூகமா இருந்திருக்கலாம், ஆனா இப்போ இது தரவுகளோட நிரூபிக்கப்பட்ட உண்மை. இந்த தகவலை வச்சு அவர் புத்திசாலித்தனமான சரக்கு முடிவுகளை எடுக்க முடியும்.
சும்மா விக்கிறது மட்டும் ஒரு சவால் இல்ல, எதை விக்கணும், எப்போ திரும்ப ஸ்டாக் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறது தான் உண்மையான சவால். அடுத்த அம்சம் இந்த சவாலுக்கு எப்படி ஒரு தீர்வு தருதுன்னு பாப்போம்.
இதோ அதுக்கான தீர்வு. பால் மாதிரி ஒரு பொருளோட இருப்பு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கீழே போகும்போது இந்த ஆப் தானாவே மணிக்கு எச்சரிக்கை பண்ணுது. ஹே, இது ஆர்டர் பண்ண நேரம் வந்துருச்சுன்னு அதுவே நினைவுபடுத்துது. பாத்தீங்களா, இது வெறும் ஒரு ஆப் இல்ல, இது ஒரு ஸ்மார்ட் உதவியாளர்.
அப்போ நாம பார்த்ததிலிருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, கையிருப்பு, கடை விற்பனை, ஆன்லைன் ஆர்டர்கள், வியாபார பகுப்பாய்வு, இவ்வளவு சிக்கலான விஷயங்களை ஒரே ஒரு ஆப்ல ஒரு சின்ன வணிக உரிமையாளர் எவ்வளவு எளிதா நிர்வகிக்க முடியுது.
இப்போ ஒரு பெரிய கேள்வி வருது. மணி மாதிரி ஒவ்வொரு கடை உரிமையாளர் கையிலயும் இந்த மாதிரி சக்தி வாய்ந்த கருவிகள் கிடைச்சா சில்லற வர்த்தகத்தோட எதிர்காலம் எப்படி இருக்கும்? ஒரு வாடிக்கையாளரா, ஒரு தொழில் முனைவோரா இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.